அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. வல்ல இறைவன் அவன் எப்பேற்பட்டவன் என்றால், அவன் அருளுக்கு முன்னால் நம் அமல்கள் சாதாரணமானவை. வானம் பெரியது, அதைவிட அவன் இந்த மனிதர்களுக்கு செய்த அருள் பெரியது. கடல் பெரியது, அதைவிட அவன் இந்த மனிதர்களுக்கு செய்த செய்துள்ள அருள் பெரியது. பூமி பெரியது, அதைவிட அவன் இந்த மனிதர்களுக்கு செய்த அருள் பெரியது. ஒரு இறைநேசர் இருந்தார். அவர் எப்படி என்றால், மலை உச்சியின் மீது அவர் அமர்ந்து எந்த நேரமும் இறைவனை தியானம் செய்து கொண்டே இருப்பார். எந்த நேரமும் அவர் இறைவனை அவர் புகழ்ந்து கொண்டே இருப்பார். அவர் உணவு அவர் சாப்பிட வேண்டுமென்றால் என்ன செய்வார் என்றால், மலை உச்சியிலிருந்து கீழே இறங்கி வருவார். கீழே இறங்கி வந்தால் அங்கே ஒரு சிறிய நீரூற்று இருக்கும். அந்த நீரூற்றுக்கு பக்கத்திலே ஒரு பேரிச்சம்பழம் செடி இருக்கும். அந்த பேரிச்சம்பழத்தை தின்று அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீர் அருந்தி பிறகு மீண்டும் மலை உச்சிக்கு சென்று விடுவார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஐநூறு வருடங்களாக அவர்கள் இவ்வா இவ்வாறு தான் அவர் தன்னுடைய காலத்தை கழித்து வந்தார். இறைவனை தியானம் செய்வது, வணங்குவது, அந்த சாப்பாடு அந்த பசி நேரத்திலே அவர் வந்து அங்கே அந்த பேரித்தம்பழத்தை தின்றுவிட்டு பிறகு மீண்டும் அவர் அந்த இறைவனை புகழ்வதற்காக அவர் மலை உச்சிக்கு சென்று விடுவார். இதுதான் அவருடைய வேலை. அவர் ஒரு நாள் இறைவனிடம் துவா செய்கிறார். அவருக்கு மனதிலே ஒரு ஆசை என்னவென்றால், அவர் தன்னுடைய ஆசையை இறைவனிடத்திலே சொல்கிறார், பிரார்த்தனை செய்கிறார். இறைவா, சஜதா செய்த நிலையிலே என் உயிரை நீ கைப்பற்றி விடு என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார். இறைவனும் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கிறான். அவர் சஜிதா செய்த நிலையிலேயே அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது. ஐநூறு வருடங்களாக அவர் அந்த அமல் செய்தவர். பிறகு அந்த தீர்ப்பு நாள், அந்த தீர்ப்பு நாளிலே அவர் இறைவன் முன் ஆஜராகிறார். இறைவன் இறைவன் அவரை பார்த்து சொல்கிறான், நீ என்னுடைய அருளால் சொர்க்கம் செல்வீராக என இறைவன் கூறுகிறான். உடனே அவர் சொல்கிறார், யா அல்லாஹ், நான் ஐநூறு வருடங்கள் அமல்கள் செய்திருக்கிறேன், நீ உனது அருளால் சொர்க்கம் செல் என்று சொல்கிறாய் சொல்கிறாய் அப்போ நான் செய்த அமல்கள், அதற்குள்ள கூலி அமல்கள் எல்லாம் என்ன ஆயிற்று என்று அவர் இறைவனிடம் கேட்கிறார். அப்பொழுது இறைவன் என்ன செய்கிறான் என்றால், அவருடைய அந்த பார்வை ஒளி, கண்ணொளி, அந்த பார்வை ஒளி இருக்கின்றதே, அதை ஒரு தராசின் ஒரு தட்டிலே வைக்கிறான். அவருடைய அமல்களை எல்லாம் இன்னொரு தட்டிலே வைக்கிறான். பார்த்தால் இறைவனுடைய அந்த கண்ணொளி, அந்த அருள் இருக்கின்றதே, அதுதான் அதிக கனமுடை கனமுடையதாக இருக்கின்றது. அவர் செய்த அமல்கள் மிகவும் குறைவாகவே இருக்கிறது. அந்த அந்த ஒரு அருளுக்கு முன்னால் கண்ணொளிக்கே இப்படி என்றால் அவருக்கு மூளை இருக்கின்றது, கேட்கும் சக்தி இருக்கின்றது, இன்னும் சிந்திக்கும் சக்தி இருக்கின்றது. தலை முதல் கால் வரை அவருடைய உடல் உறுப்புகள் இயங்கக்கூடிய அதிலே இறைவனுடைய அருள்கள் இன்னும் அவர் அவர் உட அவர் உடலிலும் சரி, அவர் உடலுக்கு வெளியே உள்ள அந்த நிகமத்துகள் அதிலும் சரி ஏராளமாக இருக்கின்றது. ஆனால் அவர் இறைவன் கொடுத்த அந்த ஒரு அருளுக்கே அந்த அவரால் அந்த அமல் அது அது போதாக்குறையாகிவிட்டது. அப்பொழுது அவர் தன் நிலை உணர்கிறார். அப்படியானால் இறைவன் மற்ற அமல்களுக்கு, மற்ற அருள்களுக்கு உள்ள அந்த அமல்களெல்லாம் எங்கே என்று கேட்டால் அவர் என்ன செய்வார்? உடனே தன் நிலையை உணர்ந்து இறைவனிடம் அவர் மன்னிப்பு கோருகிறார். வல்ல இறைவன் அந்த ஒரு கடலுக்கு நடுவிலே, அந்த மலை உச்சியிலே, அந்த உணவுக்கு ஆதாரம் வழியில்லாத ஒரு இடத்திலே அவருக்காக ஒரு பேரிச்சம்பழத்தை, ஒரு செடியை அந்த இடத்தில் வைத்தான். அவருக்காக ஒரு நீரூற்றை வைத்தான். அதற்கெல்லாம் அவர் இறைவன் செய்த அந்த அருளுக்கெல்லாம் அவர் ஒரு பட்டியல் போட்டால் அவருடைய அமல்கள் சாதாரணமானவையாக அங்கே இருக்கின்றது. ஆகவே மக்களே, இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், என்னதான் நாம் அமல்கள் செய்தாலும், கியாமத்து நாள் வரையும் அமல்கள் செய்தாலும் கூட இறைவனுடைய அருளுக்கு முன்னால் நம் அமல்கள் சாதாரணமானவை. ஆகவே நாம் அமல்கள் செய்வது நமது கடமை, அதை செய்வோம். இறைவனுடைய அருளின் மீது நாம் நம்பிக்கை வைப்போம். அத்தகைய நல்ல மக்களாக வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.